நாகாசிரமாகப்பட்டது, நாகாசிரமாகப்பட்டது. கீழ் வதத்து பூமிக்கும் மேல் மேல் வதத்து ஆகாயத்திற்கும் அக்னியை திகீர் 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 என்று கட்டி கொண்டு சென்றிருக்கிறது. அர்ஜுன் சிரம் கொண்டு வந்தால் இந்த கற்பகரதத்துக்கு அரங்கு பூஜை செய்யணும்.
சுவாமி பேரரசே, இதோ வந்துவிட்டேன்.
வரும் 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 வரும். ஏன்னா அர்ஜுன் சேர்த்து கொடு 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 கொடு.
ஐயா கிடைக்கவில்லை. ஏன்?
ஏ
கீழே பூமிக்கு மேலே ஆகாயத்திற்கு வாயை திறந்து அக்னி சுவாலை கவி சென்று செல்லுகிற போது அவன் சிலோரத்தின முடிதான் கிடைத்தது, ஆனால் சிறை கிடைக்கவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை மறுகணை விடு. அவன் ஈரேழு பதினான்கு லோகத்தில் இருந்தான். அவன் சிரத்தை என்ன பண்ணுவான்?
அப்படியா? இதோ விடுகிறேன். யாரது
உன்னுடைய தாய் பேசுகிறேன்.
யாரது?
உன்னுடைய தாய் குந்தமா வலித்தது ஞாபகம் இல்லையா?
சாட்சாதி கண்ணன் தூதாக வருகிற போது என்ன சொன்னார்?
ஆமா,
ஒரு கண்
அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மறுகணை விடக்கூடாது நாகாஸ்திரத்துல. அதே மாதிரி அவனிடத்தில் மட்டும்தான் நீ சண்டை செய்ய வேண்டும், நாகாஸ்திரத்தை ஒப்படம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது.
நாலு பேரோடு சண்டை செய்யக்கூடாது. அர்ஜுனனுக்கு தவிர நாலு பேர் மேல் சண்டைக்கு போக கூடாது.
ஆமா
ஒரு கண்ணுக்கு மேல் மறு கண்ணு விட வேண்டாம் அப்படி என்று எங்க அம்மாவுக்கு சக்தி வாக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமா.
பெத்த தாய்க்கு மட்டும் துரோகம் செய்யக்கூடாது எப்பவுமே. நாகமே நாகமே, பாம்புக்கு எவ்வளவுதான் பால் ஊத்து வளர்த்தாலும் பல்லின் விஷம் போகாது என்று பாம்புக்கு எவ்வளவுதான் பால் ஊத்து வளர்த்தாலும் பல்லின் விஷம் போகாது என்று உன் ஜாதி புத்தியை காட்டி விட்டாய். அதனாலே இது நாள் வரைக்கும் குடங்குடமாக பால் குடித்த நிறுத்தி வளர்ந்தாய். இதற்கு மேல் உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்க மாட்டேன், பால் ஊத்த மாட்டேன். நீ இங்க பார், உங்க இனம் இருக்க பாரு, அந்த காடு இருக்க பத்தியா, இந்த மலை இருக்கு, அந்த மலையிலே உன் இனம் இருக்கு, அந்த இனத்தோடு சேர்ந்து படிச்சுக்க. போ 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 போ, இடம் கிடையாது போ.
ஐயா, இது நாள் வரையிலே உன்னிடத்திலே பாலை உண்டு.
ம்
பால் உள்ள வீட்டுக்கு பாவத்தை தேட மாட்டேன். உன் ஆபத்துக்கு நான் எப்பவும் உதவ போய்விட்டேன். இனி நான் உயிரோடு இருந்துதான் என்ன பலன்? இதோ அகோரமாய் படம் எடுத்து உன் தேர்தட்டிலே அடித்து வாழ்வேனே தவிர இனத்தோடு சேர மாட்டேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். அடம் பாவி, ஐந்தறிவு படித்தேன். இந்த நாகாஸ்திரமாகப்பட்டது அசவசேனா அகோரமான படம் எடுத்த திடீர் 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 நடித்து அந்த தேர்தட்டிலே சாங்கி விட்டது. மாமா, ஒரு மூன்றடி அர்ஜுனன் இங்க மறைந்திருக்கிறான், சாட்சாதி கண்டன் மாயமாக மறைத்திருக்கிறான்.
கர்ணா, ஆ ஆ சரி, அரே வர அரை இன்ச்சு முன்னால போகாது, பின்னால தேவை மூணு கிலோமீட்டர் போகும்.
ஒரு மூணு அடி நமக்கு வண்டி ஏன் முன்னாடி நவராது?
நகரா காரணம் ஏன் தெரியுமா?
ஏன்?
நான் உன்ன நம்பி இந்த குருட்சேத்திரத்துக்கு வரல,
என்ன நம்பி வரலையா?
உன்ன நம்பி வரல.
வேற யார நம்பி?
ஆனா உன் கையில் இருக்க பாத்தியா அந்த நான் அசவசேனம், அந்த பாம்பை நம்பி தான் நான் வந்தேன்.
அசபசேனா அசபசேனா.
அந்த பாம்பே உன்னை விட்டு விலகி போடுச்சு.
ஓஹோ,
ஆனா முன்னில இருக்கிறது நானு.
நின்றா.
அவன் தப்பித்தாரு அம்பு விட்டான்னா நேரம் வந்து என் மார்பிள் தான் பாயும். இதுக்கு பின்னால் நான் நிக்க மாட்டேன். உன் தலைசேனை எப்படியோ
மாமா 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 மாமா. பாம்பை நம்பி வந்தானா என் பலத்தை நம்பி வர கிடையாது. பாரியா, பாம்புக்கு கூட பால் ஊத்துனாலும் எவ்வளவு பாசம் எனக்கு பார்த்தியா? ஆறு அறுபடா தாயடி உனக்கு. டேய், இந்த குடிச்சத்திற்கு போய் அனாதை விட்டு போயிட்டு இவன் போனால் என்ன? வீரம் இருக்கிறது, பலம் இருக்கிறது. அந்த பரசுராமர் சாபத்தால பாவி போகுதே. நான் அந்தர் என்று சொல்லி அந்தனார் என்று சொல்லி பரசுராமரிடத்திலே, எங்க குருவாகி இருக்க முடியாத பரசுராமரிடத்திலே போய் சொல்லி வித்தை கற்று அவர் சொன்னாரு. வனத்திலே போய் வனத்திலே படுத்துக்கொண்டு உறங்குகிற உணவெல்லாம் சுத்தி பார்த்து விட்டு ஒரு ஆலமரத்தடியிலே வந்து படுத்துக் கொண்டிருந்தார். என் மடி மேல சிரத்தை வைத்து படுத்திருக்கிற போது எங்கோ இருந்த ஒரு ராட்சத வண்டி கருவண்டாகப்பட்டது. இங்க நுழைந்து இந்த மரம் வந்து விட்டது. மரம் தொலைத்ததை போல ரத்தம் சீரிட்டு போகிறது. பரசுராமர் எழுந்து பார்த்தாரு. அடே கர்ணா, நீ அந்த நேரம் இருந்ததே யாரால் ஒரு சொட்டு ரத்தத்தை கண்டால் ஒரு ஆயிரம் காது வலி ஓடுவார். நீ அந்த நேரம் கிடையாது, நீ சத்திரியன். அதனாலே நான் கற்றுக் கொடுத்த வித்தை கடைசி நேரத்தில் எனக்கு உதவாமல் போக வேண்டுமே என்று குருநாதர் சாபத்தை கொடுத்து விட்டார். இது பலிக்காமல் போய்விட்டது. ரதம் இருக்கிறது.
காமதேனு சாபத்தான ரதம் ஓட்டினேன். பட்ட போல நானும் ஒண்டியானே. சுவாங்கிய திருமணம் செய்து கொண்டு பொன்னுராஜனாகப்பட்டவன் ரதம் கொடுத்தார். அந்த ரதத்தின் மீது நாங்கள் இரண்டு பேர்கள் வருகிற போது இந்த மாதிரி வழியில் ஒரு பசு கன்று படுத்திருந்தது. அந்த கன்று மீதிலே ரதம் ஏறி விட்டது. அந்த கன்றாகப்பட்டது அம்மா என்று ஒரு சத்தம் விட்டது. அது தாய் எங்கோ இருந்து ஓடி வந்து அந்த கன்றாகப்பட்டது மாண்டு விட்டது. அப்போ அந்த பசு ஆகப்பட்டது எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டது. கர்ணா, உனக்கு ரதம் இருக்கிறது ஆணவத்தாலே பசு கன்று தெரியாமல் ரதம் ஏற்றி விட்டாய். அது மாண்டு விட்டது, என் சிசு மாண்டு விட்டது. இங்க பார், இந்த ரதம் உனக்கு உயிர் போகும் நேரத்திலே ஒதுவாமல் போக வேண்டும். பிடி சாபம், காமதேனு கொடுத்த சாபம். கடைசி இந்த குடிச்ச திருப்பமிலே ரதம் உள்ள பதிந்து விட்டது, தூக்க முடியாது. இதற்கு மேல் அர்ஜுன் கையால மாழ்வதுதான் உண்மை. பார்க்கலாம்.
அர்ஜுனா,
மாமா
யா அவன் நாகாஸ்திரமானதை விட்டா சிரத்துக்கும் உந்திக்கும் சேர்த்து வச்சுட்டான், கழுத்தை அறுத்துன்னு போயிட்டு இருக்கும்.
ஆஹா
அதனால இந்த ரதத்தை பூமியில பதித்தது அமர்த்தன, உன் முடி மட்டும்தான் போயிருக்குது.
ஆ சிலோரத்தன்படி விட்டு வந்துட்டது.
ஆனா தேவேந்திரனிடத்துல சொல்லி முடி கொடுக்க சொல்லி உனக்கு முடி சூட்டுக்குது.
ஆ ஆ
கர்ணன் தேர்தட்டில் இருக்கிறான்.
ஆ போறதா அந்த ரெண்டு பூஜை மிக்கவே குமாரராஜன் இதோ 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 ஐயோ கர்ணனை ரதத்தில் தானே கடவுளே என் அண்ணனாவான் தர்மனே கொண்டு வந்து தடங்கை கர்ணனோ நான் கேட்கிறேன்.
போடு பானத்தை போடு.
மருமாமா என் கையிலேதான் மாலவும் துரியன் செய்தார். என்னம்மா சொல்வேன் சாமி, பெரியோரும் என்ன செய்வேன்?
மாமா
யா
கர்ணன் தேர்ந்தெடுத்து இருக்கிறான்.
ஆமா, போடு பாடத்தை.
அவன் மீது பானத்தை போலதான் அர்ஜுனா என்று உரைக்கிறேன் மாமா.
ஆமா,
அங்க பாருங்க மாமா, எங்க அண்ணன் மாமா துரியோதனானவன், துரியோதனானவன் நாட்டு வஞ்சனை, காட்டில் வஞ்சனை, இருச்சக்கரம் ஏற்று வஞ்சனை.
யார் அது? ஒன்னா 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 ஆ ஒன்னா.
அண்ணா
டேய் டேய் டேய்,
தர்மண்ணா, அங்க பாருங்க மாமா.
யாரு?
அண்ணா தர்மண்ணா வாருங்கள், வாங்க.
டேய் டேய், எதிரிய போய் கொல்லம் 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 கொல்லம்னு சொல்லி உங்க பாய் வச்சுன்னு கிடக்குற எதிரி காரி மூஞ்சி மேல மூஞ்சி போடுவான். எட்டா எட்டா கொல்லம் இல்ல எட்டா எட்டா
எடுக்கட்டுமா என் அண்ணன் அண்ணங்களா? எடுக்கட்டுமா எடுக்கட்டுமா? இதோ இதோ, ஐயோ எடுப்பேன் எடுப்பேன் என்றாலே இல்ல மாமா,
வாயா.
என்னால் எடுக்க முடிய இல்ல. கேளுங்களே மாமா, தேர்தலில் இருக்கக்கூடிய கண்ணனை விடைக்கலாம் என்று
ம்
என் தழுவி என் கையிலே தூக்கலாம் நினைத்தால் எடுக்க முடியவில்லை மாமா, எடுக்க முடியல.
எடுத்தா எடுக்க முடியல உன்னால. சொல்லு தொடு தொடுடா தொடு.
கொடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா மாமா? நான் தொடுப்பேன் என்றாலே இல்ல, நான் தொடுக்க முடிய இல்ல.
முடியலையா?
மாமா
முடியலையா?
பிள்ளை விளைத்து பானத்தை துடைக்கலாம் நினைத்தால் முடியல மாமா.
எடுத்தா
இந்த கையெல்லாம் வந்து போகுது மாமா, அதனால முடியல.
மணி மணிடா.
வளைக்கட்டுமா மாமா? வளைப்பேன் என்றாலே இல்ல, வளைக்க முடியவில்லை.
மாமா, இந்த வல்லை வளைக்க நினைத்தால் என்னால் வளைக்க முடியவில்லையே மாமா.
முடியல. இருக்கிறது ஒன்றும் தர்மம் தான், ஒன்றும் தர்மம் இல்லை.
என் அண்ணனை தவிர யாரும் கிடையாது. துரியோதனன் என் கையிலே அவனை அண்ணனை பிடித்தார்.
ஆ ம்
ஐவர் ராஜாக்கள் மருதவர்கள் என்று இந்த குருச்சக்கர மேட்டிலே வந்து சென்றிருக்கிறானே துரியோதனன் மாமா.
ஏ ஏ ஏப்பா, உங்க ஒன்ன தர்மம் இல்லை கண்ணன் காரணம். ஆனா இவன் கர்ணன். ஆனா உங்க ஒன்னனை போய் பாசாரில் பார்த்துக்கணும்.
ஆசரியா இதோ இதோ போகிறேன்.
ம்.
அன்பார்ந்த தாய் இந்த குருச்சத்திர பூமியிலே வந்து பார்க்கிற போது என் முகத்தை பார்க்கிறான் அர்ஜுனன். அண்ணா என்று அழைக்கிறான். எனக்கும் ஆசை இருக்கிற தம்பி என்று அழைப்பதற்கு. தம்பி என்று அழைத்துவிட்டால் அர்ஜுனன் என்னோடு சண்டை செய்ய மாட்டான். நான் உள்ளத்தில் என்ன நினைக்கிறது தெரியுமா? நாங்கள் ஆறு பேர் ஒரே தாய் வயிற்றிலே பிறந்தவர்கள். யாராவது உயிர் போவதற்கு முன்பதாக அண்ணா என்று அழைப்பார்களா எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆயிரம் முறை அண்ணா அண்ணா என்று அழைத்து விட்டார். யார் அண்ணா என்று நான் அழைத்தானோ அவன் கையால் என் உயிர் போக வேண்டும். அப்போதான் என் ஆத்மா சாந்தடையும், அப்போதான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆகட்டும், சண்டைக்கு போய் வீண் சண்டை இழுத்து அர்ஜுன் கையால மாள வேண்டும். நாங்கள்.
ஆஹா அண்ணா,
கண்ணே அர்ஜுனா, அபரிமிதமாக சண்டைக்கு குருட்சேத்திரம் சென்றாயே, நம்மளுடைய எதிராளியாகிய அந்த கர்ணனை கொன்று விட்டாயா?
அர்ஜுனன் வந்திருக்கிறான். ஆஹா அண்ணா, நான் தேர்தலிலே கர்ணனை போய் பார்க்கிற பொழுது அங்கே கர்ணன் கிடையாது, உங்களை போன்றே தெரிந்தது.
போது ஆஹா ஆ.
நீங்கள் தான் அமர்ந்திருக்கிறேன் நினைத்து நான் பானத்தை போடாத வந்துட்டேன். மாமல்லா சொன்னார்கள் பார்த்து.